எடப்பாடி பழனிசாமியின் காலில் விழுகிறோம், எங்களை எப்படியாவது அதிமுகவில் சேர்த்துக் கொள்ளுங்கள் என OPS ஆதரவாளர் பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக கட்சியில் எந்த நிபந்தனையும் இன்றி இணைய தயாராக இருப்பதாக ஓ பன்னீர்செல்வம் சமீபத்தில் பேசியிருந்தது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவரை எந்த காரணத்திலும் கட்சியில் இணைத்துக் கொள்ள வாய்ப்பே கிடையாது என்று கூறிவிட்டார். இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர் எடப்பாடி பழனிசாமியின் காலில் கூட விழுகிறோம், தயவு செய்து அதிமுகவில் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறியது பரபரப்பாக பேச்சு எழுந்துள்ளது. அதாவது இன்று காஞ்சிபுரத்தில் OPS அணி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் OPS அணி ஆதரவாளரான ரஞ்சித்குமார் அங்கு கலந்து கொண்டவர்களிடம் பேசினார். அவர் பேசும்போது அதிமுகவில் OPS அணியை மீண்டும் இணைத்துக் கொள்ள வேண்டும், இல்லை என்றால் அடுத்து வரும் தேர்தலில் மூன்றெழுத்து கட்சியான திமுக தான் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். இதற்காக நாங்கள் எடப்பாடி பழனிசாமியின் காலில் கூட விழ தயாராக இருக்கிறோம் என்று கூறினார். மேலும் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் சமீபத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்தின் போது மீண்டும் அதிமுகவுடன் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் பற்றி விவாதிக்கப்பட்ட தகவல் வெளிவந்த நிலையில் தற்போது ரஞ்சித்குமார் இப்படி ஓப்பனாக சொன்னது மீண்டும் அதிமுகவில் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.